அண்ணே டீம் கேப்டன் ரெடியா? அண்ணே கௌரவங்க. அண்ணே டீம் கேப்டன் வெயிட் பண்ணுங்க. அண்ணே டீம் வெயிட் பண்ணுங்க. நான் டைம் ஸ்டார்ட் பண்ணல, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now.
Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பை பெற்ற
சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு
துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சூரக்குளம் MMK கருப்பர் கொள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை 18ஆம் அடி கருப்பர் துணையோடு
துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சூரக்குளம் MMK கருப்பர் கொள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கௌரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையோடு சேந்தகோட்டை அரவிந்தர் காரிக்காலை அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் உள்ள வந்துருவாப்ப.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்கார்ந்திருக்க விழா கமிட்டியா கொஞ்சம் ஓரமா வந்திருக்கனே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி விழா கமிட்டியா கொஞ்சம் ஓரமா வந்திருக்கனே.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கழிந்து விட்டன.
பரிசு தொகையினை விழா குழு தர இந்த சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த வேலை,
வீரர்களும் சிறப்பான துடுப்பான வீரர்கள்.
அறிவிலி ஆட்டமே
அளவில் நோக்கமாக மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களோ கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஒப்பில்லா வெள்ளம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ,
வரமில்ல ஆட்டமே மனமையிலிருந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு உழைந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பகட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் நம் வட மஞ்சு விரட்ட.
விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியான கற்களத்தூர் மண்ணிலே காலையும் துடப்படிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேத்தி அரவணைக்கும் நேரத்தில் நாளுகால் பாய்ச்சலோ உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மிக்க விளத்தாடி இல்லம் குத்தி மந்து உன் தெய்வ அருள்வாக்கு தியத்தீரா காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க.
குற்றால அருவியின் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காலை பதித்த உருளையோ நடுநடுங்க வைக்க.
தன் ஆட்சி கொண்ட தன் நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
18ஆம் படி கருப்பர் துணையோடு
தத்தையணி SK. Kannan அவரது கொம்பன் காலை.
அந்த காலை எப்படி வடக்கே தீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்க விழா கமிட்டியில கொஞ்சம் ஓரமா வந்திருக்கனே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்க விழா கமிட்டியில கொஞ்சம் ஓரமா வந்திருக்கனே.
அந்த காலை எப்படி வடக்கே தீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே.
எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்?
வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களை உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து
வழக்கு வடங்கள் பயின்று காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும்
மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சூரக்குளம் MMK கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவுமிக்க வீரர்களா, கல்லூரி மாணவர்களா?
மாடுபடி வீரர்களை காலை களம் அவர்கள் சரியாக 5 நிமிடங்கள் விட்டன. மாடு உரிமையாளர்களே, மாடுபடி வீரர்களோ காலை களம் அவர்கள் சரியாக 5 நிமிடங்கள் விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவார் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலோ வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
18ஆம் படி கருப்பர் துணையோடு
தகையணி SK Kannan அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஹலோ
அண்ணே, மாட்டோட உரிமையாளருக்கு மாடுபிடி வீரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அண்ணே, சுற்ற எக்காரணத்தை கொண்டு மாத்த மாட்டாங்கண்ணே விழா கமிட்டி. நீங்க எந்த மாடா இருந்தாலும் விளையாண்டுதாங்கன்னு கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க.
ஹலோ ஹலோ, எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சின்ன கீரமங்கலம் கல்லூர் மண்ணின் மைந்தர் பாண்டியராஜன் நித்யா மோட்டார்ஸ் உரிமையாளர் CK மங்கலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக கல்லூர் மண்ணின் மைந்தன் எம் பாண்டியராஜன் அவர் நித்யா மோட்டார்ஸ் உரிமையாளர் CK மங்கலம் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கவரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக சிவகங்கை தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மா துணையோடு சேண்டை கோட்டை அரவிந்தது காரிக்காலை அந்த காலம் எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். அதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் VO Aravind சேது காலை அந்த காலை எதிர்ப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம்
பிள்ளாரேந்தல் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்க
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க காது பறிக்க கால்கள் மேலும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க
புகழணிந்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம். இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற சேந்தனி உதயா பிரதர்ஸ் நண்பர்கள் விழாக்களின் சார்பாக வருகிறவர்கள் வரவேற்று பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற சேந்தனி உதயா பிரதர்ஸ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனி ரத்தம் சிலசியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழான். ஒரு நொடி கரணம் தவறினால் தமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் அருங்குமன அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு வணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழான்.
இந்த வடமஞ்சு விரட்டினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருந்த சேந்தனி உதயா பிரதர்ஸ் அவர்களுக்கு நினைவு கேடம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சரி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வடக்கே தீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சூரக்குளம் MMK கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கவரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையோடு சேண்டகோட்டை அரவிந்த் அவரது காரிக்காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கருறாமையில் வந்திருக்காங்க.
அதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமகரம் விஓ அரவிந்த் சேவை காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் என்ற ஐயனார்களை மாட்டின் உரிமையாளர்களோ மாடுபிடி வீரர்கள் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். சீட்டி அறிவிங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை
ஹலோ,
சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள் வீரர்களை. காலை மாட்டுக்காரங்க டீமுக்காரங்க ஒரு அன்பான வேண்டு விழா கமிட்டி 10 மாடு 10 டீமுக்கு தான். 10 மாடுக்கு 10 டீமுக்கு விழா கமிட்டி சுற்று போட்டுட்டாங்க. நீங்க எங்களுக்கு போடல உங்களுக்கு போடல நீங்க வாக்குவாதம் பண்ணாதீங்கன்னு யாரும் கவனத்தில் எடுத்துக்கோங்க. இங்க வந்து விழா கமிட்டி பிரஷர் பண்ணக்கூடாது. சீட்டி அடி எங்களை கை தட்டுங்கள் வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு. சீட்டி அடிகள் கை தட்டுங்கள் வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு கற்களத்தூர் மண்ணின் மைந்தர், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தெய்வ திரு க சுப்பையா அம்பலம் அவர்கள் சார்பாகவும் அள்ளிக்கோட்டை தெய்வ திரு பழனி அம்பலம் சார்பாகவும் அனைத்து சுற்று மாடுகளுக்கும் தங்க நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
நல்லா ஜோரா கை தட்டலாம். தங்க காயின் வழங்கிட்டு இருக்காப்ல. தங்க காயின் அனைத்து மாடுகளுக்கும் 2 கிராம் 1 கிராம் கிடையாது, 2 கிராம் தங்க காயின் வழங்கிட்டு இருக்காப்ல.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழ் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருந்த பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் முன்னாள் வடமாடு புகழ் அண்ணன் வவ்வா பாண்டி அண்ணன் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை உற்சாகப்படுத்துங்கள். சப்ஜெக்ட் உட்கார்ந்து விழா கமிட்டி பார்ப்பாங்க. சப்ஜெக்ட் உட்கார்ந்து விழா கமிட்டி போய் பாருங்க. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இப்ப காயம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கவனம். அண்ணா விழா கமிட்டி போங்க, விழா கமிட்டி போங்க, அண்ணா விழா கமிட்டி போங்க. சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க,
சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க, விழா கமிட்டி பாத்துக்குவாங்க.
சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. அப்ப 108 போறதுக்கு வள்ளி ஆட்டு விட்டுருங்க.
வழி விடுங்க, வழி விடுங்க.
மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. இப்ப மெடிக்கல் அண்ணா மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. மத்தவங்க விளையாடுங்க. சப்ஜெக்ட் எக்காரணத்தை கொண்டு வந்திருக்க கூடாது. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களையும். இப்ப மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. இப்ப மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. கவனம், இப்ப கவனம். வழியில 108 போறதுக்கு வழியை விட்டு வாகனத்தை நிப்பாட்டுங்க. சீட்டி அடிக்கிற கை தட்டுங்க. இப்ப காயம்பட்ட வீரர் ஒரு ஆள் காயம்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். ஆனா காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. இறங்க வீரங்க கை தூக்கிட்டு தான் இறங்கணும். சப்ஜெக்ட் ஒரு ஆள் காயம்பட்டா ஒரு ஆள் இறங்கிடலாம். கவனம். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும். அப்போ சப்ஜெக்ட் இறங்குற மாதிரி இருந்தா சொல்லிட்டு தான் இறங்கணும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க.
நாளைய வரலாறு
இப்ப சப்ஸ்டியூட் இறங்குற மாதிரி இருந்தா இங்க சொல்லிட்டு தான் இறங்கணும். ஓகே, இப்ப காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. சீட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி. இப்ப சப்ஸ்டியூட் யாரு? ஓகே, இறங்கிங்க. காயம்பட்டவர் மறுபடியும் இறங்க முடியாது. சீட்டியன் கைதட்டுங்க வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சூரக்குளம் MMK கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா.
9 கல்லூரி மாணவர்
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டலை கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு சேண்டலை கோட்டை அரவிந்த வரது காரிக்கால். அப்போ ரோட்ல இருக்கிற வண்டி எப்படி எடுத்துருங்க. 108 போறதுக்கு வழியை விடுங்க. அண்ணே விழா கமிட்டி 2 பேர் போங்க. விழா கமிட்டி 2 பேர் போய் இடையூறு இருந்தா எடுத்து விடுங்க. அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கிறவங்க விழா கமிட்டி வந்து மத்தால வந்துருங்க. அண்ணே ஸ்டேஜ்ல கெஸ்ட தவிர மத்தால இறங்கிருங்க. நீங்களே இறங்கிருங்க. விழா கமிட்டி இறக்கி விட்டா உங்களுக்கு சங்கட்டம். அப்போ இருசக்கரமான 108 போறதுக்கு வழி விட்டு இருசக்கர வாகனத்தை எடுத்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். அப்போ 108 போறதுக்கு வழியை விட்டு இருசக்கர வாகனத்துல எடுத்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அன்னை கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வாடிவாசல் வந்துருங்க. அப்ப கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வாடிவாசல் வந்துருங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா?
அப்ப சப்ஸ்டியூட் மத்தவங்க உட்கார்ந்துருங்க, விளையாடுற தவிர மத்தால உட்கார்ந்துருங்க. அப்ப அங்க நிக்கிறவங்க யாரு? இப்ப ரெண்டு டி ஷர்ட் போட்டவங்க உட்கார சொல்லுங்க, அவர் உட்கார சொல்லுங்க. கடைசி நேரத்துல உட்கார சொல்லுங்க. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். அப்போ உட்காருங்க, சப்ஸ்டியூட் சீக்கிரம் உட்காருங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தைக்கான கற்களத்தூர்ல யாருக்கு விசில் அடிக்க தெரியாது, கொலை ஓட தெரியாது. எங்க பார்த்தாலும் ஜோர சீனியர் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்தின காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வரலாறு வைக்கப் போவது ஒரு காலையா?
மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு 9 நண்பர்களா?
வீரத்தை நிலைநாட்டில லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்க
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துக. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
18ஆம் படி கருப்பர் துணையோடு சிவகங்கை மாவட்ட துதியடி SK கண்ணன் அவரது கொம்பன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அருமையான ஒரு ஆட்டம். இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது.
சாப்பாடு டோக்கன் பெற்றவங்க சாப்பாடு வாங்குறதுக்கு மேடைக்கு வலது.